அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது சாரி தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லா நீங்க பார்க்கறது நார்மல் காட்டன் சாரி. இந்த சாரி பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்ஃபர்டபுளா, அதே மாதிரி சாஃப்டா நம்ம இந்த சம்மருக்கு வேர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கிற ஒரு சாரி தான். இது நார்மல் காட்டன் சாரி. இது நீங்க ஆஃபீஸ் போறதா இருந்தா கூட கட்டிட்டு போக முடியும், இல்ல வீட்டில் இருக்கீங்கன்னா கூட அப்போ கூட கட்டிக்க முடியும். ஏன்னா இதோட சாஃப்ட்னஸ் அப்படி இருக்கும். இது வந்து இப்போ சம்மர் வந்துட்டுங்கிறதுனால நமக்கு வந்து சம்மருக்கு வேர் பண்றதுக்கு, அதாவது நம்மளோட சொட்டிங்க உறிஞ்சுறதுக்கு ஒரு ஏத்த சாரி அப்படின்னா அது இந்த காட்டன் சாரி தான். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 575 ரூபாய் வரும். இது வித்தவுட் பிளவுஸ்ல தான் வருது. உங்களுக்கு பிளவுஸ் மேட்சிங்காக வேணும் அப்படின்னா நீங்க ஒரு 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா பே பண்ணி கலம்காரி பிளவுஸ் வாங்கிக்கலாம். இதுல உங்களுக்கு எந்த சாரி பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்க வீடியோ ஃபுல்லா பார்த்தா தான் தெரியும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணினாலும் உங்களுக்கு இந்த சாரியை ஆர்டர் பண்ணிக்க முடியும். நீங்க இந்த சாரி ஆர்டர் பண்ணதுக்கு முன்னாடி கலர் எது அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கலர் ஆர்டர் பண்ணுங்க. ஏன்னா நீங்க பார்சல் வந்ததுக்கு அப்புறம் எனக்கு கலர் பிடிக்கலன்னு சொல்லி சேஞ்ச் பண்ணா ரிட்டர்ன் பண்ண முடியாது, சேஞ்ச் பண்ணி தர மாட்டாங்க. அதனால நீங்க வந்து கலரை கன்ஃபார்ம் பண்ணிட்டு அதுக்கப்புறமே நீங்க உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்க எப்பவுமே ஆர்டர் பண்ணி, இதுன்னு இல்லை, எந்த பொருள் வந்தாலுமே ஆர்டர் பண்ணிட்டு அந்த பொருள் வரும்போது ஓப்பன் பண்ணும்போது பாக்ஸை வந்து அன்பாக்ஸ் பண்ணும்போது ஒரு வீடியோ எடுத்துக்காங்க. அது எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்தது அப்படின்னா நம்ம நம்மளோட பொருளை ரிட்டர்ன் கொடுத்துட்டு வாங்கிக்க முடியும். இல்லைன்னா ரீப்ளேஸ் பண்ணி தரமாட்டாங்க, ரீபேமெண்ட்டும் தரமாட்டாங்க. அதனால வீடியோ கம்பல்சரி வேணும். வீடியோ எப்பவுமே எடுத்து வச்சுக்காங்க. இந்த சாரியை பார்த்தீங்கன்னா இந்த சாரியில உள்ள டிசைன் வந்து பார்டர் டிசைன் வந்து ட்ரெடிஷ்னலாக இருக்கும். ருத்ராட்சம், அன்னம், மயில், கோபுரம் இந்த மாதிரியான சிம்பிள் டிசைன் தான் இருக்கும். ஆனால் ட்ரெடிஷ்னல் டிசைனாக இருக்கும். இதை வந்து நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். எப்போவுமே சாரியை வந்து மிஷின்ல போடாமல் நீங்கள் ஹேண்ட் வாஷ் பண்ணீங்கன்னா அந்த சாரீ ரொம்ப நாளைக்கு நமக்கு எதுவுமே ஆகாமல் நல்லா புதுசாகவே இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இப்போ ஆஃபீஸ் போறீங்க அப்படின்னா இதை ஒரு கஞ்சி போட்டு நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் அயன் பண்ணி வேர் பண்ணீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வீட்டில் இருக்கிறவங்க வேர் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து இது வந்து கஞ்சி போட தேவையில்லை, அப்படியே வேர் பண்ணிக்க முடியும். இந்த சாரியில ஒவ்வொரு கலர் காம்பினேஷனும் சூப்பராக கொடுத்துருக்காங்க. ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷன்ல தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த சாரீ எல்லாருக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குது அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களுக்கும் ஏதாச்சும் சாரீ வேணும்னா அவங்களும் பர்ச்சேஸ் பண்ணிக்குவாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்து வச்சுட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் என்ன வீடியோ போடுறேன், என்ன சாரீ புதுசா வருது அப்படிங்கிறத நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு வேணுங்கக்கூடிய கலரை நீங்க வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.